அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக தான் வீடியோ எதுவும் பேசி ஒன்றும் போடுறதில்லை. இப்போ எனக்கு பொறுக்க முடியாமல் சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி கட்சின்னு ஒரு கட்சியை வச்சுட்டு இந்த செபாஸ்டின் சைமன் சீமா என்ற பேரில் ஆள் எல்லாம் மொத்தம் ஏமாத்திட்டு ரொம்ப தரக்குறைவா பேசிட்டு இருக்கேன். அவன் இந்து மதத்தை மட்டும்தான் ரொம்ப பழிவா பேசுவான். இந்து தெய்வங்களையும் இந்து மதத்தையும் ரொம்ப தரக்குறைவா பேசுவான். ஆனால் அதை கேட்டுட்டு அவன் தரக்குறைவா பேசுறான்னு தெரிஞ்சும் சில இந்துக்கள் அவங்க கூட கைத்தட்டி கும்மாளம் அடிச்சுட்டு போறதை என்னால பொறுக்க முடியல. அவங்களுக்காக வேண்டியதான் முக்கியமான இந்த பதிவு. பார்த்தீங்கன்னா சைமனோட பயோடேட்டா உங்களுக்கு தெரியுமா? சைமன் செபாஸ்டின் எங்க பிறந்தான், அவன் ஆள் யாரு, அவன் என்னென்ன டக்கால்ட்டி வேலை பண்ணிட்டு இருக்கான், எல்லாம் பண்ணனான்னு யாருக்கா தெரியுமா? அதை கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லி. அவனோட பேர் வந்து சைமன் செபாஸ்டின் சைமன். அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சிவகங்கையில பிறந்தேன்னு அவனே சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. அவனுக்கு அப்புறம் அம்மையும் வந்து ப்ரூஃப் கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா தான் உண்டு. அவனுக்கு பிறப்புலேயே சந்தேகம் இருக்கு. அதுக்கப்புறம் பதினஞ்சு வயசுல வந்து பெரியார் கொள்கையில நான் ஈர்க்கப்பட்டு ஈர்க்கப்பட்டேன்னு மேடைக்கு மேடை சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா அவன்கிட்ட காட்ட சொல்லுங்க. பெரியார் கொள்கை பெரியார் கொள்கையில அவனுக்கு தெரியுமான்னு முதல்ல கேளுங்க. அப்புறம் நீங்க எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறுல பாத்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சியில அவன் வந்து உறுப்பினராக சேர்ந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்காண்டி செம்பு தூக்கிட்டு இருந்தான். அப்புறம் அங்க இருந்து என்ன பண்ணான்னா தொண்ணூறுல வந்து கம்யூனிஸ்ட்ல போய் சேர்ந்தான். கம்யூனிஸ்ட்ல சேர்ந்துட்டு மேடைகள்ல போய் பேச போகும்போது இவன் வந்து இந்த பெரியார் கொள்கையை பற்றி பேசியன் பேசியன்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி அங்க போய் பேசினான். பேசுறோம்னா கம்யூனிஸ்ட் அடிச்சே விரட்டி போட்டாங்க. அவன் வந்து உண்டியல் தூக்கிகள் அவங்களுக்கு தெரியும், இவனை வச்சிருந்தாங்க வழங்காணிட்டு அவனை அடிச்சே விரட்டிச்சினான். அதுக்கு வர இவன் தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இலங்கையில இருந்தான். இலங்கை போனேன். இலங்கையில போய் அப்பதான் அந்த ஈழத்தமிழர்களை பற்றி அவனுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு உடனே பார்த்தாங்க. அங்க போயிட்டு பிரபாகரனுக்கு பணத்துக்கு வேண்டி ஆஹ் அந்த நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் இருந்துச்சு. ஏன்னா சீப்பா ஆதித்தனார் ஆதித்தனாரோட அவருக்கு பேரை சொல்லி அங்கிருந்து ஏகப்பட்ட காசு அடிச்சான். காசு அடிச்சுட்டு திருப்பி என்ன பண்ணான், நேர இங்க வந்தான். எங்க நம்ம நம்ம நாட்டுக்கு வந்தான். நம்ம நாட்டுக்கு வந்து படம் எடுத்தான். படம் எடுத்து படத்துலயும் ஒன்றும் ஒரு இது இல்லை. பிறகு என்ன செஞ்சான்னா விஜயகாந்த கட்சியில சேர்ந்தான். விஜயகாந்த கட்சியில சேர்ந்தான். கொஞ்ச நாள் அவனே கூட இருந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இலை மலர்ந்தாதான் ஈழம் மலருன்னு சொல்லிட்டு அம்மையார கூட போய் இது பண்ணான், பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, நான் வந்து ஈழம் மலர்ந்த பிறகுதான் ஒரு ஈழ விதவை பண்ணதான் திருமணம் பண்ணுவேன்னு சொன்னான். இதெல்லாம் சைமன் செபாஸ்டின் சொல்லிட்டு இருந்தது. அவன் செய்தது என்ன தெரியுமா உங்களுக்கு?
அவன் அன்னைக்கு அம்மையார் ஆட்சியில வந்து சபாநாயகர் துணை சபா சபாநாயகர் காளி காளிமுத்து இருந்தார். அவங்க ஒரு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வரணும், பிரபாகரனை பிடித்து தூக்கிலிட்டு கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது காளிமுத்து. இந்த காளிமுத்தோட மகளை தான் இவன் கல்யாணம் பண்ணான் சைமன். இந்த காளிமுத்து மகளுக்கும் இவனுக்கும் வந்து வயசு வித்தியாசம் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசு மேல வித்தியாசம் உண்டு. இவனோட இருபத்தி மூணு வயசு சின்ன பொண்ணை தான் கட்டினான். இந்த பெரியார் கடைசி நேரத்துல மணியம்மை கட்டினார்ல, இந்த லாஸ்ட்ல மோத்திர சட்டி தூக்கிட்டு தான் போச்சு. அப்பலாக பெரியார் மணியம்மை கட்டினாரு. அதே மாதிரி இந்த நாய் இவனோட இருபத்தி மூணு வயசு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணான். இவன் சொன்னது என்ன, ஈழ ஈழ ஒரு ஈழ பொண்ணு ஈழ உதவி பண்ண திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவன் இப்படி பண்ணான். அதுக்கப்புறம் நீங்க பாத்து அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா இவன் விஜயலட்சுமியோட கற்பழிப்பு கேஸ்ல மூணு மாசம் ஒளிச்சு கிடந்தான். ஜெயிலுக்கு போயிட்டு ஒளிச்சு கிடந்தான். இவன் நம்ம தமிழர்கள் வேண்டி கஷ்டப்படியவன், உண்மை பேச உண்மை பேச ஃபுல்லா போய் போய் பேசியவன். இப்ப இப்ப தற்காலிகமா பாத்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு டிஜிட்டல் இந்தியா, தூய்மை India, make in India, made in India எல்லாம் போட்டு கமெண்ட் பண்றான். அவன் பேசுற வீடியோஸ் நான் உங்களுக்கு லிங்கில் போடுறேன். அந்த லிங்கை நீங்க பாருங்க, இந்த பண்ணி பை என்ன பேசியான்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாடு பிரச்சனை, பசுவதை தடை சட்டத்தை கொண்டு மத்திய அரசு. அதுக்கு விளக்கம் கொடுக்காங்க. நம்ம கடவுள் கடவுளோட வாகனம் மாடு, அப்புறம் என்னமோ உளர. அதுக்கு வீடியோ கேளுங்க, ரொம்ப ரொம்ப பேசிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆகும். அது எனக்கு இதுல இந்த வீடியோ போ பதிவேற்றி போட முடியாது. அந்த நாய் ப பசுவை காப்பாற்ற சொல்லியானா இல்ல வெட்ட சொல்லியானான்னு தெரியாது. அவன் சொல்லியான் மாட்டுக்கறி தடை விதித்த தப்பு, மாட்டுக்கறி நாங்க சாப்பிடுவோம் எங்களை உரிமைன்னு சொல்லியான். அதே வாயால அந்த நாய் சொல்லியான் தெய்வத்தோட வாகனம் சிவனோட வாகனம் அதை எப்படி கொல்லான்னு சொல்லியான். ரெட்டை வேஷம், மக்களை போட்டு குழப்பிய பருவாடி இது. அதுக்கப்புறம் சொல்லியான் தூய்மை இந்தியாவுக்கு வந்து குப்பையை கொட்டிட்டு இவங்களை இது பண்றாங்க, தூய்மைப்படுத்த வேண்டியது பற்றிய பேப்பரையும் மரச்சருவையும் அது உரம் சொல்லியான். அதுக்கப்புறம் சொல்லியான் தூய்மை இந்தியான்னா மோடி இன்னும் ரெண்டு வருஷம் கழியும்போ மோடி இருக்க இந்தியா எல்லாம் வித்துட்டு போயிடுவான், மன்மோகன் சிங் வித்ததெல்லாம் சொல்லியான். இதுல ஏதாவது புரியுதா உங்களுக்கு? நான் ஒண்ணு மட்டும் சீமான் இந்த வீடியோ பார்த்தாலும் பார்க்கட்டும், நார நாதாரி பயல சீமான், எங்க இந்து மதம் எங்களை இந்து தெய்வங்களை பத்தி நீ தரக்குறவா இனிமேலும் பேசணும்னு வை. அதே மாதிரி நீங்க இந்து இந்து மத நண்பர்கள் சீமான் பேசினா தட்டி கேளுங்க. இந்த இந்து சமுதாயத்தை பற்றி மட்டும் இந்து தெய்வங்களை பற்றி மட்டும் தரக்குறவா இந்த நார நாதாரி பைய அப்பா அம்மா யாருன்னு சொல்லாத இந்த வேசி வேசிக்கு பிறந்த மோய் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வேசி மோய் இனி தொட்டு எங்க எந்த கூட்டத்துல இந்து மதத்தை பற்றி இந்து தெய்வத்தை பற்றி பேசினால் இவனை செருப்பால் அடிங்க. நான் இதுல மதவரி பேசியன்னு இல்லை, எனக்கு முஸ்லீம் நண்பர்களும் இருக்கிறான், கிறிஸ்தவ நண்பர்களும் இருக்கு. நான் இதுவரை எந்த மதம் தரக்குறவா பேசினது கிடையாது. இவன் வந்து மேடைக்கு மேடை இந்து மதத்தை மட்டும் தரக்குறவா பேசியான். இந்த இந்த வாயில கெட்ட வார்த்தை வார்த்தை பேசல. இந்த இந்த வேசிக்கு பிறந்த வேசி வேசிப்ப எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எங்கேயாவது வந்து இவன் இந்து தெய்வத்தை பத்தி பேசுறான்னா செருப்பால நாங்க அடிப்போம்.
இதை நான் ஒரு உறுதிமொழியா எடுத்துட்டு இருக்கேன். இவன் எங்க வந்து இவன் குமரி மாவட்டத்தில் உள்ள இவன் வந்து இந்து மதத்தை பற்றி இந்து தெய்வத்தை பற்றி பேசினாலும் நாங்க இந்து சகோதரர்கள் நாங்க எல்லாருமே ஒரு விழிப்புணர்வோட இருக்கோம். இங்க குமரி மாவட்டத்துல வந்து நீ அரசியல் பேசு, அதான் சொல்லு, அரசியல் பேச, அரசியல் என்ன வேணும் பேசு. வேணும் நரேந்திர மோடி நீ கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு புரோக்கர்னு சொல்லியிருக்க, எல்லா மாநில முதல்வர்களும் புரோக்கர்னு சொல்லியிருக்க. ரொம்ப நீ அதை பேசிட்டு போ, பேசிட்டு போ. அது நான் ஒரு மோடி ரசிகனுங்கிறதுனால என்னால் ஜீரணிக்க முடியாது. என்னால் பொதுவாக சொல்லும்போது நீ அரசியல்ல விமர்சனம் பண்ண எல்லாரையும் தகுதி உண்டு, மதத்தை விமர்சனம் பண்ண உனக்கு தகுதி இல்லை நாய. நீ வாய் எடுத்தா பச்சை போய் பச்சோந்தி பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் ரெண்டு ஆடிக்காரில் நீங்க சுத்திட்டு இருக்க. நான் நாதாரிப்ப நாங்க இந்து நாங்க இந்து சமுதாயத்தில் உள்ள மக்கள் வந்து கேன நினைச்சேன் நீ. ஏ நாம் தமிழர் சீமான விட தெரிஞ்ச தெரிய நம்ம அன்பு இந்து சகோதரர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீ இதே இது இந்த நாம் தமிழர்ல ஒரு முஸ்லீம் நண்பர் இருப்பான், முஸ்லீம் நண்பர் இருப்பான், கிறிஸ்துவ நண்பர் இருப்பான். அவங்க கிட்ட வச்சு அவங்க மதத்தை பத்தி இவன் பேசி பார்க்கட்டும், அவன் கை கல்லால விட அடி அடிப்பான். கல்லால அடிச்சவன் கொன்னே விடுவான். சொல்ல போனா அவங்க அவங்களுக்கு மத வரி அல்லாது தெய்வத்தை மேல உள்ள பற்று. அது மாதிரி இந்து மதத்தில் உள்ள சகோதரர்கள் அந்த தெய்வ பற்றை கொண்டு வாருங்க. நீங்க கும்பிடுறது இந்து தெய்வம் தானே, இல்லைன்னா நீங்க இந்துவாக இருக்க தகுதியே கிடையாது. நீங்க இந்து மதத்தை இவன் தரக்குறவா பேசுறதை கண்டு விசில் அடிச்சு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, இதை கே கேட்கிற நீங்க எல்லாம் இந்து மதத்துல இருக்க, இந்து சமூகத்தில் இருக்க நீங்க தகுதியே கிடையாது. நீங்க வேற மதத்துக்கு மாறி போங்க, பிரச்சனை இல்லை. இவன் சைமன் செபாஸ்டின் இந்து மதத்தை பற்றி எங்க தரக்குறவா பேசுறான்னு கல்லால் அடிங்க, செருப்பால் அடிங்க, அடிச்சு துரத்துங்க. நாங்க குமரி மாவட்ட இளைஞர்கள் கண்டிப்பாக இவனை இவன் வந்து எங்களை இந்து தெய்வத்தை பற்றி குமரி மாவட்டத்தில் வச்சு விமர்சனம் பண்ணான்னா, தரக்குறவா பேசினான்னா கண்டிப்பா இவனை செருப்பால் அடிச்சு விரட்டுவோம், காரி துப்புவோம், இவனை கருப்பு கொடி காட்டுவோம், இவனை வர விட மாட்டேன்னு நாங்க இந்து சமுதாயத்தின் சார்பாக நாங்க உறுதிமொழி எடுத்துக்கிறோம். நன்றி.